என்னது இந்த மூணு டைப் பிரியாணி வெறும் உங்களுக்கு இரநூறுவாய்க்கு வந்து தராங்களா? அட ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூரில் ரொம்ப ஃபேமஸான ஆஹா அதே பிரியாணி இப்போ நம்ம ஈரோட்டில் அவங்க புது பிரான்ச் அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இவங்ககிட்ட எல்லாமே ட்ரெடிஷ்னல் டைப்பில் வீட்டு முறைப்படி தான் வந்து எல்லாமே வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட மூணு வெரைட்டிஸில் பிரியாணி வந்துருக்குதுங்க. பாண்டிய நாடு சிக்கன் பிரியாணி, கொங்கு நாட்டு மட்டன் பிரியாணி, நம்ம நாட்டுக்கோழி பிரியாணி. இது மூணுமே மூணு டிஃப்ரெண்டான ஃப்ளேவரில் இருக்கும். அந்த கலரை பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், சீரியஸாக மூணுமே செம்மையாக இருந்துச்சு, வேற லெவலில் இருந்துச்சுங்க. டேஸ்ட் ஒன்று ரொம்பவே யூனிக்காக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இந்த மூணு பிரியாணியுமே உங்களுக்கு காம்போல வெறும் இரநூறுவாய்க்கு வந்து தர போகிறாங்க. இந்த ஆஃபர் வெறும் ஒன் வீக் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அதே மாதிரி இவங்கள்ட்ட ரொம்ப ஸ்பெஷலாக இந்த காடையூர் சிக்கன் தாங்க. இது ஈரோட்டில் ஃபர்ஸ்ட் டைம் இவங்க மட்டும் தான் வந்து தந்துட்டு இருக்காங்க. இதோட இன்கிரீடியன்ஸ் இது எப்படி பண்ணணும் அப்படின்றது கூட ரொம்பவே சீக்கிரட்டாக வந்து வச்சிருக்காங்க. ஸோ மறக்காம அதை ட்ரை பண்ணி பாருங்க. இவங்க கிட்ட ஏசி அண்ட் நான் ஏசி எல்லாமே வந்துருக்குது. எதுக்குமே வந்து சார்ஜஸ்லாம் வந்து வாங்குறது கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரே பிரைஸ் தான். ஒரு புதுசான டேஸ்ட்டில் நீங்கள் பிரியாணி ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்கன்னா மறக்காம இவங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணி வந்து பாருங்க. எக்ஸாக்டாக இவங்க ஷாப் எங்கே இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு கரூர் ரோடு கொல்லம்பாளையம் பிரிவு பக்கத்தில் இருக்கிற கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் ராதா ரைஸ் ஸ்டோருக்கு அப்படியே ஆப்போசிட்ல தான் இவங்க கடை இருக்கு. ஸோ மறக்காம அங்கே போய் ட்ரை பண்ணி பார்த்துட்டீங்களா எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.